ஓம்குமார். இன்னைக்கு வந்து ஒரு ஜாதகத்தை பத்தி பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த ஜாதக ஆய்வுன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு கேள்வி, அதாவது எந்த துறையில வேலைக்கு போகலாம், எந்த துறையில வேலைக்கு போனால் எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. குறிப்பா அந்த காலேஜ் முடிச்சு குழந்தைங்க வரப்போ அந்த பெற்றோர்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த எந்த துறை சார்ந்த வேலை நல்லா இருக்கும், இல்லை டுவெல்த்து போகிறச்சே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகிறச்சே இந்த கன்ஃபியூஷன் வரும், எந்த குரூப்பை செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த குரூப் தொடர்பான வேலை கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் எல்லார் மைண்ட்லேயும் இருக்கும். அதுக்கு உதாரணமாக ஒரு ஜாதகம் எடுத்து அந்த ஜாதகருக்கு வந்து எப்படி ஐடி துறையில் வேலை கிடைச்சது, எதனால் எந்த கிரகம் பலமாக இருந்தது, எதனால் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு அமைஞ்சது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பொதுவான ஆய்வு தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? இது வந்து ஒரு பொதுவான ஆய்வு. இப்போ இந்த ஜாதகம் பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம வந்து பாரம்பரியமா எப்படி இருக்குங்கிறத பார்க்க இருக்கிறோம். இவங்களுடைய பிறந்த லக்னம் வந்து மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னம்னா இதோடைய அதிபதி வந்து புதன் பகவான். இந்த புதன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா மூன்றாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப இந்த ஜாதகி வந்து எப்பயுமே முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. ஆஹ் எப்பயுமே முயற்சி பண்ணணும், போட்டித் தேர்வுல கலந்துக்கிறது, வெற்றி அடையணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். அடுத்தபடியாக லக்னத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில்காரகர். இவங்களுக்கு வந்து சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணுங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். கொஞ்சம் லேசினஸும் இருக்கும். அதை ஓவர் கம் பண்ணி பண்ணா இவங்க நல்லா வருவாங்க. இப்போ நம்ம அந்த ஆய்வுக்குள்ள போயிடுவோம். இப்போ பொதுவாகவே எந்த துறையில வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறப்போ நமக்கு வந்து இந்த படிப்புங்கிறது ரெண்டாம் பாவம், வேலைங்கிறது பத்தாம் பாவம். இப்போ இந்த படிப்புங்கிற அந்த ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்றச்ச இங்கே வந்து இது கடக லக்னம். இந்த கடகத்திற்கான அதிபதி சந்திரன் இந்த சூரியன் கிட்ட, அதாவது புதன் வீட்டுல சூரியன் கிட்ட இருக்கிறாங்க. கொஞ்சம் அஸ்தமன ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. இப்ப இங்க வந்து பாக்குறப்ப இந்த பத்தாம் பாவம் குரு எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இவர் வந்து புதன் கூடயே சேர்ந்து இந்த சிம்ம வீட்டுல இருக்கிறாங்க. இந்த இடத்துல என்னன்னா இந்த ஜாதகத்தோடைய பெரிய பிளஸ் என்னன்னா இந்த புதன் வந்து பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறாங்க. இந்த சூரியனும் புதனும் அவங்கவுங்க வீடை வந்து ஷேர் பண்ணி, அதாவது புதன் வந்து சூரியன் வீட்டுல, சூரியன் புதன் வீட்டுல இருக்கிறாங்க. ஸோ பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறாங்க. அப்ப இந்த புத புதன் வந்து வலுவா இருக்கிறாங்க. அதனால இந்த ஜாதகி வந்து ஐடி துறையில போய் வேலை கிடைச்சது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. அதோட அந்த பத்தாம் அதிபதி தொடர்பும் வர்றதுனால அந்த மாதிரியான தொழில் அமைஞ்சது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி. மூணுங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் ஓரியன்ட், அப்புறம் வந்துட்டு அதாவது இந்த இன்டர்நெட்டு, கம்ப்யூட்டர் ஓரியன்ட், இதெல்லாம் அந்த பாவமும் இந்த மூணு தான் சொல்லுவோம் நம்ம. ஸோ அங்கேயே இந்த புதன் குருவெல்லாம் தொடர்புல இருக்கிறதுனால இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஐடி துறையில இவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு பொதுவான விஷயம்தான். எப்படி வந்து நம்ம அனாலிசிஸ் பண்றது அப்படிங்கிறதுக்காக இந்த ஜாதகம் போட்டு பார்க்கப்பட்டது. இப்போ இவங்களுடைய அந்த ஏஎல்பி படியும் நம்ம பார்ப்போம். இவங்களுடைய ஏஎல்பி என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இப்போ ப்ரெசண்டா ஏஎல்பி இங்க அதாவது சிம்ம வீட்டில் போயிட்டு இருக்கு. ஏஎல்பிக்கான அதிபதி ரெண்டாவது வீட்டில். ஜாதகி வந்து வருமானத்தை சேர்க்கணுங்கிற எண்ண ஓட்டத்தோட இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஏஎல்பி படி பார்க்குறச்சையும் இவங்களுக்கு வந்து இந்த பத்தாம் பாவம் அப்படிங்கிறப்போ இது வந்து ஏஎல்பிக்கு பத்தாம் பாவம் அப்படிங்கிறப்ப இந்த வீடு, அதாவது சுக்கிரனோட வீடு. இந்த பத்தாம் அதிபதி இந்த ரெண்டாம் வருமான ஸ்தானத்துல தொடர்போட இருக்கிறாங்க. இந்த வீடு வந்து புதனோட வீடாகிறாங்க. ஸோ இப்படி பார்க்குறப்பையும் இவங்களுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் ஓரியன்ட், அதாவது கம்ப்யூட்டர் ஓரியன்ட், இந்த மாதிரி துறைகளில் வாய்ப்புகள் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதனால இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, இப்போ நம்மளே நம்ம ஜாதகத்தை பார்த்து எந்த துறை ஓரளவு நல்லா இருக்குங்கிறத நம்ம அனாலிசிஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது. இது ஒரு வித்தியாசமான, எப்பவும் நம்ம வந்து நடந்த பலன்களை சொல்லி ஆய்வு சொல்லுவோம். இன்னைக்கு வந்து ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்துருக்கோம். மிக்க நன்றி அனைவருக்கும். உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் இதுல வந்து நம்ம பதிவு செய்ய இருக்கிறோம். உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்னோட அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னா நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அப்பாயின்மெண்ட் பேசிஸ்ல நல்ல முறையில ஜோதிடம், அதாவது உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் சொல்லப்படும். இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.